வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளம். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கி ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு பயிற்சியை பற்றிய ஒரு சிந்தனையையும் அதை எப்படி செய்யறது அப்படிங்கிற ஒரு முறையையும் நாம சிந்திக்க இருக்கிறோம். குறிப்பாக தியானம் என்பது மிகவும் ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பயிற்சியாக இருந்தாலும் அதுல சில இடையூறுகளும் இருக்கத்தான் செய்கிறது. அதை சரியாக செய்யாத போது அதனால் சில இடையூறுகளை நாம் சந்திக்க வேண்டியதாகத்தான் இருக்கிறது. அப்ப இந்த இடையூறுகளை எல்லாம் நீக்கி நாம் முழுமையான பலனை, நற்பலனை மட்டுமே பெறணுங்கிறதுக்காகத்தான் மகரிஷி அவர்கள் இந்த பயிற்சி கூட சாந்தி யோகம் என்ற ஒரு தியானத்தையும் அது இன்னும் நாம் ஆழமாக புரிந்து செய்வதற்காக தண்டுவட சுத்தி அப்படிங்கிற ஒரு தீட்சையும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நேரடியாக மன்றத்திற்கு வந்த அன்பர்களுக்கெல்லாம் தெரியும், குறைந்தது ஒரு 15 அல்லது 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அது பழக்கத்தில் இருந்தது. இப்ப நிறைய இடத்துல அது பழக்கத்தில் இல்லை. அதாவது அடிப்படை பயிற்சி முடித்த உடனேயும் ஆக்னேய சாந்தி துரியம் கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு வாரத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமை வர சொல்லி இந்த தண்டுவட சுத்தி அப்படிங்கிற ஒரு தீட்சையை கொடுப்பாங்க. இதுல பலவிதமான நுட்பங்கள் அடங்கி இருக்குது. குறிப்பாக நம்ம உடல்ல இருக்கிற பலவிதமான பிரச்சனைகளை நீக்குவதற்கு இந்த தண்டுவட சுத்தி தீட்சை அப்படிங்கிறது மிகவும் பயன் தரக்கூடியதாக இருக்கு.
அதாவது இப்ப நாம 9 மைய தியானம் எல்லாம் எடுத்துட்டோம், நித்யானந்த தவம் இதெல்லாமே பண்ணி பழகிட்டோம். அதனால நான் சொல்றதை உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது வந்து எளிமையாக இருக்கும். சரி, முதல் தண்டுவட சுத்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, தண்டுவடம் ஸ்பைனல் கார்டு, முதுகு தண்டு, அதைய சுத்தி அப்படின்னா சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி அப்படின்னு வச்சுக்கோ. எப்படி நாடி சுத்தினா நாடியை சுத்தம் செய்யறோமோ அது போல தண்டுவட சுத்தி அப்படிங்கிறது தண்டுவடத்தை தூய்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. இப்போ பொதுவாக மன்றங்கள்ல நாடி சுத்தி தண்டுவட சுத்தின்னு தியானத்திற்கு முன்னாடி நம்ம செய்யறோம். பட்டு மகரிஷி இருந்த காலங்கள்ல இந்த நாடி சுத்தி தண்டுவட சுத்திங்கிற பிராக்டிஸ் எல்லாம் தியானத்துல முன்னாடி இல்லை. இப்ப நம்ம புதிதாக சேர்த்து கொண்ட விஷயங்கள் தான் அதெல்லாமே. நம்ம நேரடியாக அந்த தியானத்திற்கு செல்வோம். அப்ப இந்த தண்டுவட சுத்தி அப்படிங்கிறது எப்படி நடக்கும் அப்படின்னா, இன்னொருத்தர் மூலமாக நமக்கு அந்த டச் வந்து கொடுப்பாங்க. அதாவது எப்படி ஆகினை சாந்தி தீட்சையெல்லாம் கொடுக்குறாங்களோ அது போல ஒரு ஆசிரியர் நம்ம பக்கத்தால வந்து நம்ம நெற்றி பொட்டுல கை வச்சு நேரா அப்படியே தலை உச்சிக்கு கொண்டு போய் உச்சியிலிருந்து பின்பகுதியாக கழுத்து பகுதி முதுகுத்தண்டு வழியாக மூலாதாரத்துக்கு போவாங்க. மீண்டும் மூலாதாரத்திலிருந்து அப்படியே கையை உடலை தொட்டவாறே அப்படியே மேலே இழுத்துட்டு வருவாங்க. மீண்டும் தலை உச்சி, அப்புறம் ஆக்கினை. இப்படி மேலும் கீழுமாக குறைந்தது 10 முறையிலிருந்து ஒரு 15 முறை கண்டினியூவா அதை செஞ்சுட்டே இருப்போம். அப்போ நம்மளுடைய முழு கவனம் அவங்க கையோட இணைந்து அது மேலும் கீழும் சென்று கொண்டே இருக்கும். கடைசியாக மூலாதாரத்துல கொண்டாந்து அதை நிலை நிறுத்துவாங்க. அங்க சிறிது நேரம் அழுத்தம் கொடுக்கும்போது இந்த தண்டுவட சுத்தி ப்ராப்பரா நிகழும்னு வச்சுக்கோங்களேன். சரி, இதுல என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளுடைய அந்த தண்டுவடம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட எல்லா சக்கரங்களும் மையம் கொண்டு இயங்கிட்டு இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகத விசுத்தி, ஆக்கினை, துரியம். அப்போ நம்ம தியானம் செய்யும் போது அல்லது மற்ற சில பல காரியங்களின் போது கூட இந்த குண்டலினி சக்தி இந்த ஒவ்வொரு மையங்களையும் போய் நிற்கிறது உண்டு. குறிப்பா பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த விஷயம் நடக்கலாம். அப்படி அந்த சக்கரங்கள்ல மாறி அந்த எனர்ஜி நிற்கிறப்ப அந்த சக்கரத்திற்கான செயல்பாடை அது வந்து தீவிரமா செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ ஒவ்வொரு சக்கரங்களும் சரியா இயங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அது அதிகமாக இயங்கினாலும் சில தொந்தரவுகளை கொடுக்கும், குறைவாக இயங்கினாலும் சில தொந்தரவுகளை கொடுக்கும். எனர்ஜி தான். இப்போ எலக்ட்ரிக்கல் பவர் நம்ம லைட்டுக்கு வருது, ஹை வோல்டேஜ் வந்தாலும் ப்ராப்ளம், லோ வோல்டேஜ் வந்தாலும் ப்ராப்ளம், ப்ராப்பராக வரணும்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லா சக்கரங்களுக்கும் எனர்ஜி வந்து ப்ராப்பராக போகணும்.
அப்ப இந்த தண்டுவட சுத்தி என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட சக்கரங்கள்ல இருக்கிற அதிகப்படியான எனர்ஜியை எடுத்துரும், குறைவா எனர்ஜி இருக்கிற இடத்துல கொடுத்துரும். எங்கெங்கெல்லாம் அந்த பவர் வந்து அதிகமா சேர்ந்து நிற்குதோ அதை வந்து சமன் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த தண்டுவட சுத்தி பயிற்சிக்கு. இது புதிய நபர்கள் ஆரம்ப காலத்துல தொட்டு தண்டுவட சுத்தி தீட்சை கொடுத்து அதற்கப்புறம் சாந்தி யோகம் செய்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் வந்து உங்க உடம்புல நிகழும். அதை நீங்க உணரலாம், நல்லா ஃபீல் பண்ணலாம். இந்த தண்டுவட சுத்தியுடன் கூடிய சாந்தி பண்ணிட்டு ரிலாக்ஸேஷன் பண்ணீங்கன்னா உடம்பு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை இந்த உடல் வந்து உணரும். அப்படி ஒரு எஃபெக்ட் வந்து நல்லா இருக்கும். இப்ப நாமளே எப்படி இதைய பண்ணிக்கிறது, இன்னொரு நபர் இருந்தாதான் பண்ணணுமான்னு கேட்டா அப்படி அவசியம் இல்லை. நாமளே இந்த தண்டுவட சுத்தியை வந்து பண்ணலாம். நம்ம மூச்சின் துணை கொண்டு இந்த தண்டுவட சுத்தியை பண்ணணும். இந்த தண்டுவட சுத்தியோட மெயின் பர்பஸ் வந்து நம்மளோட சக்கரங்கள்ல அதிகமாக தேங்கி இருக்கிற சக்தியை எடுத்து அதை நியூட்ரலைஸ் பண்றதுதான் இதுல மெயின். பட் இது செய்யும்போது இன்னும் பல்வேறு விதமான நன்மைகள் நடக்குது. அந்த அதிகப்படியான எனர்ஜி மட்டும் இல்லை, குறைவா இருக்கிற சக்கரங்களுக்கெல்லாம் எனர்ஜி கிடைக்குது. குறிப்பாக நம்மளோட நரம்பு மண்டலங்கள் அதற்கான ஆற்றல் வந்து நல்லா கிடைக்குது. உடல் முழுக்க ஒரு ரிலாக்ஸேஷன் நீங்க நல்லா உணர முடியும். இன்னும் தலைவலி, தலைபாரம் போன்று இருக்கிற சில பல தொந்தரவுகள் இந்த பயிற்சி செய்யும் போது முற்றிலுமாக நீங்கும். சாந்தி யோகம் நிறைய பேருக்கு கொஞ்சம் சரியா சித்தி ஆகலைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த தண்டுவட சுத்தி பண்ணி சாந்தி பண்ணும்போது நல்லா மூலாதாரத்துல அந்த ஆற்றலை அவங்களால நல்லா உணர முடியும். சரிங்களா? இன்னும் பல்வேறு நன்மைகளை உள்ளடக்கியது தான் இந்த தண்டுவட சுத்தி அப்படிங்கிற ஒரு அற்புதமான பயிற்சி. சரி, இதைய நாம் எப்படி நாமளே நமக்கு நாமே எப்படி செய்துக்கலாம்? அப்ப இன்னொருத்தர் இருந்தாதான் செய்யணுமான்னு கேட்டா அப்படி இல்லை. பட் உங்க வீட்டுல யாருக்காவது கொஞ்சம் உடம்பு முடியல, கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்க இந்த பயிற்சி பெற்றவங்க நீங்க அந்த தண்டுவட சுத்தி அவங்களுக்கு செய்து விடலாம். புதிய நபர்களுக்கும் செய்யலாம், இது ஒன்றும் தவறு கிடையாது. சரிங்களா? ஆனா அது நான் சொல்ற முறைப்படி ப்ராப்பரா அவங்களோட நெற்றியில கை வைத்து மேலே மேலே கொண்டு போய் உச்சிக்கு கொண்டு போய் அங்கிருந்து அப்படியே கீழே மூலாதாரத்துக்கு கொண்டு வரணும். மூலாதாரத்திலிருந்து அப்படியே உச்சிக்கு வந்து மீண்டும் ஆக்னிக்கு வரணும். இப்படி மேலே கீழே ஒரு 10 தடவை செய்யணும். எந்த இடத்துலையும் கை டச்சா இருக்கிறது வந்து எடுக்கக்கூடாது.
சரிங்களா? அது முக்கியம். அந்த கழுத்துக்கிட்ட போறப்ப குறிப்பா கை டச் ஆனது விடுபடும். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுமே வந்து எந்த இடத்துலையும் தடை பண்ற மாதிரி இல்லாம பெல்ட் கில்ட்டெல்லாம் இருந்தால் அதெல்லாம் கழட்டி வச்சுட்டு நீங்க பண்ணி பாருங்க. இதை பண்ணிட்டு அவங்க தவம் எடுத்திருக்கன்னு கூட அவசியம் இல்லை. சரி, மேலே கீழே ஒரு 10 முறை பண்ணிட்டு மூலாதாரத்தில் நிறுத்திட்டு ஒரு மகரிஷியோட ரிலாக்ஸேஷனோ அல்லது நீங்க ஒரு ரிலாக்ஸேஷனோ நடத்தி பாருங்க. அவங்களோட பிசிக்கல் மென்டல்ல வந்து அவ்வளோ ஒரு சேஞ்சஸ் அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. சரிங்களா? சரி, இப்போ நமக்கு நாமே பண்றதுல வந்து இப்போ மூலாதாரத்திலிருந்து நம்ம காயகல்பத்துக்கு என்ன பண்ணி பழகியிருக்கோம்? மூச்சை இழுத்து ஓஜஸ்க்கு பழகியிருக்கிறோம் இல்லையா? நாக்கை மடித்து மூச்சை உறிஞ்சுதல்ங்கிறதுல. அப்ப நம்ம மூலாதாரத்திலிருந்து அந்த சக்தி தலை உச்சிக்கு போறத ஃபீல் பண்ணியிருக்கிறோம். இப்ப என்ன பண்ணணும்னா, மூச்சை இழுத்துக்கொண்டே மூலாதாரத்திலிருந்து அப்படியே அந்த முதுகுத்தண்டு வழியா தலை உச்சிக்கு வந்து அகைன் ஆக்கினைக்கு வரணும். உச்சிக்கு வந்து உச்சியிலிருந்து ஆக்கினைக்கு வந்துடணும். சரிங்களா? அப்புறம் ஆக்கினையிலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே தலை உச்சிக்கு போய் மூலாதாரத்துக்கு வரணும். இது வந்து ஒரு மெத்தட். இதை 2-3 மெத்தட்ல நம்ம வந்து செய்ய முடியும். பேசிக் மெத்தட் இதுன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? மூலாதாரத்திலிருந்து மூச்சை எடுத்துக்கிட்டே வர்றோம், ஆக்கினைக்கு வந்து நிறுத்துறோம், ஆக்கினையிலிருந்து மூச்சை விட்டுக்கிட்டே மூலாதாரத்துக்கு போறோம். இது வந்து டைரக்டா அந்த டச்சு விஷயத்துல எப்படி பண்றோமோ அதே மாதிரியே இது வந்து நம்ம செய்யலாம். சரிங்களா? இன்னொரு அடுத்த மெத்தட் என்னன்னா, ஆக்சுவலா சரியான புரிதல் வந்துருச்சுன்னா இந்த ரெண்டாவது மெத்தடு உங்களுக்கு ஓகே ஆகும். அது எப்படின்னா, நம்மளோட மூலாதாரத்திலிருந்து ஒவ்வொரு சக்கராவும் மேல இருக்கிறப்ப, இப்ப விஷுக்தி சக்கரம் தொண்டை மையத்துல இருக்கு, அதுக்கு மேல இருக்கிறது ஆகினை, அதுக்கப்புறம் தான் துரியம் இருக்கு. ஆனா நம்ம டச் பண்ணி கொண்டு போறப்ப நேரடியா துரியத்துக்கு போய் தான் ஆகினைக்கு போக முடியும். அதனாலதான் டச் பண்றப்ப மேல துரியம் போய் ஆகினை வர்றோம். ஆனா சரியா பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷுக்திக்கு மேல ஆகினை, அதற்கு மேல துரியம், அப்படிதான் இருக்கு. அப்ப நீங்க இதுல கொஞ்ச நாள் பிராக்டிஸ் ஆயிட்டீங்கன்னா மூலாதாரத்திலிருந்து அப்படியே அந்த எனர்ஜி அப்படியே மூச்சின் துணை கொண்டு அப்படியே எடுத்துக்கிட்டே தலை உச்சிக்கு வர்றோம். தலை உச்சியிலிருந்து அப்படியே மூலாதாரத்துக்கு போறோம். சரிங்களா? மூச்சு ரொம்ப முக்கியம். நம்ம நியரர் நித்யானந்த தவம் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். மூச்சை இழுத்துக்கொண்டு மூலாதாரத்திலிருந்து தலை உச்சிக்கு போறீங்க. நித்யானந்த தவத்துல தலை உச்சியிலிருந்து அப்படியே உடல் முழுக்க அந்த எனர்ஜியை பரவ விடுவோம். இதுல உடல் முழுக்க பரவ விட வேண்டியதில்லை. அதே சேம் அந்த தண்டுவடத்தின் வழியாகவே அப்படியே கீழே இறங்கி மூலாதாரத்துல வந்து நிறுத்துறோம். இதே மாதிரி ஒரு 10 முறை அல்லது 20 முறை நல்லா நாம உணர்ந்து சுவாச உணர்வோட கலந்து அந்த எனர்ஜி மேலே போறது, தலை உச்சி அப்படியே கீழே வர்றது, இப்படி ஒரு 10 முறை 20 முறை நல்லா செய்துட்டு அப்புறம் மூலாதாரத்துல நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த சாந்தி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சாந்தி தவமா இருக்கும். அப்போ அந்த சக்கரங்கள்ல இருக்கிற அதிக குறைவான சக்தி எல்லாம் நியூட்ரலைஸ் ஆகும். அப்போ உடம்பு வந்து ஒரு முழு ஆற்றல் பெற்ற உடலாக, ஒரு அமைதியான ஒரு உடலாக, மனமும் அதே போல அமைதியான ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மனோசக்தியாக அது இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதனால இந்த தண்டுவட சுத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு ப்ராக்டிஸ். நம்ம இந்த பற்றை வகுப்புல கூட எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்கோம். ஏன்னா அது ஒரு பயங்கரமான எஃபெக்ட் கொடுக்கும். அது நேரடியாக பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். பட் இப்போதைக்கு நாம் என்ன பண்ணலாம், நமக்கு நாமே அந்த தண்டுவட சுத்தியை பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க ப்ராக்டிஸ்ல கொண்டு வாங்க. எப்போவெல்லாம் உங்க உடலுக்கு தேவை ஏற்படுதோ, கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த தண்டுவட சுத்தியை ஒரு 10-20 முறை பண்ணி ஒரு சாந்தி பண்ணீங்க அப்படின்னா அந்த உடல்ல நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம எல்லாருமே உணர முடியும். அதனால இதை வந்து நல்லா நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தான் இதை வந்து இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? இது குறிப்பாக நம்ம மேல்நிலை தவங்கள் நிறைய வந்து பண்ணிட்டே இருக்கிறோம் இப்போ இல்லைங்களா? ஆசிரியர் பயிற்சி அப்படின்னு வர்றப்ப தொடர்ந்து மேல்நிலை தியானங்கள் நிறைய பண்ணிட்டே வரோம். ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 தியானங்கள் நீங்க நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த சக்ராஸ்ல வந்து நிறைய எனர்ஜி ஃப்ளோஸ்ல வந்து நல்ல சேஞ்சஸ் வந்து நிகழ்ந்துட்டே இருக்கும். நீங்க இவ்வளோ நாள் பண்ணதுக்கும் இந்த தண்டுவட சுத்தி நல்லா பண்ணி பண்ணி பண்றதுக்கும் நிறைய வித்தியாசங்களை உங்களால உடல் ரீதியா உணர முடியும். அதை நீங்க பண்ணி பாருங்க, பண்ணும்போது தெரியும். குறிப்பாக இந்த தியான சக்தி மேல எங்கேயாவது ஏறி நிக்குது அப்படின்னா சாந்தி தான் நம்ம ரெகுலரா பண்றோம் இல்லையா? எல்லாத்துக்குமே சொல்றதும் சாந்தி தான் நம்ம சொல்றோம். இனிமேல் நீங்க சாந்தி கூட இந்த தண்டுவட சுத்தியும் நீங்க பிராக்டிஸ்ல ஆட் பண்ணிக்கோங்க. அது இன்னும் ஹை எஃபெக்டிவா நம்ம உடல் மனதுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அப்போ அந்த தண்டுவட சுத்தி பிராக்டிஸ் அப்படிங்கிறத நாம இனி ரெகுலரா கொஞ்சம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது எல்லா சக்கரங்களும் சீராக இயங்குறதுக்கு வழி வகுக்கிறதுனால இன்னும் பல நன்மைகள், ஒவ்வொரு சக்கரங்கள்லையும் என்னவெல்லாம் நன்மைகள் எல்லாம் நடக்குமோ, அல்லது ஒரு சக்கரம் அதிகப்படியா குறைவா இயங்காம போனா என்னவெல்லாம் அதுல ட்ரபிள்ஸ் வருமோ, அது எல்லாத்தையுமே இந்த இது வந்து கியூர் பண்ற அளவுக்கு இதுக்கு என்ன இருக்கு, ஒரு பவர் இருக்கு. சரிங்களா? அப்ப நீங்க இதைய நல்லா பயன்படுத்தணும். சரி, இரண்டாவது இப்போ நம்ம பயிற்சி சம்பந்தமா சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து சொல்லணும். அதாவது இறை ஆசிரியர் பயிற்சியில வந்து உங்களுக்கு இப்போ ஆகினை தியானம் நடத்துறதுக்காக சொல்லியிருக்கிறோம் இல்லையா? மேக்சிமம் எல்லாருமே ஓரளவுக்கு நடத்தியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மன்னிக்கணும், நம்ம அந்த ஆகஸ்ட் 14 அன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் பேர் நடத்துறதுக்கு வந்திருந்தீங்க. அந்த அன்னைக்கு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுற வேண்டியதாக ஆயிடுச்சு. நான் முன்னாடி கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தேன். சரி, அப்படி யாராவது விடுபட்டிருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட், அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். சரிங்களா? ஏன்னா நம்ம அடுத்தடுத்த ப்ராக்டிஸில் போகணும். அதுக்கு ஷார்ட் டைம் இருக்குது. நம்மளோட ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கிற காரணத்தினால நாம் நமக்கான நேரத்தை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தணும். குறிப்பாக இந்த தியானத்தை நீங்கள் நடத்தி பழகுனதுக்கு அப்புறம் உங்களுடைய தியானத்தினுடைய ஒரு உணர்வு நிலையும், இந்த தியானத்தை நீங்க நடத்தி பழகாதப்ப இருக்கிற ஒரு உணர்வு நிலையிலையும் நிச்சயமா வேறுபாட்டை உங்களால் உணர முடியும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒவ்வொரு ஆசிரியருக்கும். குறிப்பாக நீங்க அடுத்த அடுத்த வரக்கூடிய தியான முறைகளை பழகும் போது இன்னும் அதை நீங்க நல்லா ஃபீல் பண்ண முடியும். என்னதான் நம்ம தியானம் செய்து கொண்டுட்டு வந்தாலும் நாமளா உணர்ந்து அந்த வார்த்தைகளை சொல்லி செய்யும் போது நமக்குள்ள வர்ற ஒரு மாற்றம் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அதீதமான ஒரு மாற்றம் தான். அந்த வார்த்தையை நீங்களா சொல்லி அந்த வார்த்தையை உணர்வுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் தியானத்துல ஒரு நல்ல நிலையை நமக்கு கொடுக்கும். சரி, அப்ப அந்த விதத்துல இதற்கான வாய்ப்பை வந்து நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். மேக்சிமம் அன்பர்கள் எல்லாருமே பண்ணியிருக்கிறீங்க. இல்லாதவங்களும் ஜஸ்ட் நீங்க வந்து நாளைக்கு என்ன பண்ணணும், இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரை பண்ணி உங்களால் என்ன அளவுக்கு வர முடியுதோ அந்த அளவுக்கு நீங்க இதைய செயல்படுத்தி கொண்டு வந்துருங்க. ஏன்னா தவம் நடத்துறது அப்படிங்கிறது ஆசிரியருக்கான ஒரு அடிப்படையான ஒரு தகுதி. நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம், ஒரு ஆசிரியர் அப்படின்னா அந்த தவம் கூட நடத்த தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. ரொம்ப அழகா இதா நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் கட்டாயம் இல்லை. பட் அந்த என்ன வார்த்தை நம்ம கொடுக்குறோமோ அதைய அவங்க அழகா அதைய சொல்லி ப்ராப்பரா அதை சொல்லிட்டு அதைய வாசிச்ச மாதிரி இருந்தா கூட தவறு இல்லை ஆரம்ப காலத்துல. அதனால நீங்க கொஞ்சம் அதை வந்து கவனத்தில் எடுத்து, இது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த வாய்ப்பை விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம மீண்டும் இந்த தவம் நடத்துறதுக்கான வாய்ப்பை வந்து நம்ம பெறுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
அதனாலதான் உங்களுக்கு சிம்பிளா ஃபர்ஸ்ட் நான் வந்து பஞ்சபூத தவத்தை நடத்த உடலுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா டைம் ஷார்ட்டா இருக்கிறதால பஞ்சபூத தவம் நவகிரக தவத்தையும் ரெண்டையும் தனித்தனியா நடத்துறதுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் உங்களுக்கு அதில் சொல்றப்போ அது கண்டினியூவா பேசுறதா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கும். அதனால முன்ன பின்ன இருக்கிறத நம்ம சரி பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறதுனால தான் ஆக்கினை தவத்தை நம்ம கொடுத்துருந்தோம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம், குறிப்பாக ஆசிரியர்களுக்கு. அதனால அந்த வாய்ப்பை நீங்க எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல அசைன்மெண்ட்ஸு அண்டு பாடல்கள் இதையும் எல்லாருமே சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு சிலர் மட்டும் அது இன்னும் கொடுக்கறது பெண்டிங் இருக்குது அப்படின்னு நான் அந்த ரேஷியோவில் பார்த்தேன். அதையும் நீங்கள் முடிந்த வரைக்கும் ரொம்ப சிரமப்பட்டுன்னு நான் சொல்லலை, பட்டு அது நம்ம உள்ளே வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் காலம்தான். அந்த காலத்துக்கு என்ன அப்படிங்கிறத நீங்கள் முடிந்த வரைக்கும் சிறப்பாக பண்ணி நிறைவு செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். சரிங்களா? எப்பவுமே வந்து ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ண போனோம்னா நிறைய சேலஞ்சஸ் வந்து வந்துட்டே தான் இருக்கும். அது மாதிரி தான் இந்த பயிற்சியுமே. ஒரு சாதாரணமாக அடிப்படை பயிற்சியில் வர்றப்பவே நமக்கு நிறைய சேலஞ்சஸ் வந்து அதை கடந்து தான் வந்துருக்கும். அப்போ ஒரு ஆசிரியருக்கு நம்ம தகுதி ஆகிறோம் அப்படிங்கிறப்பவும் நிறைய சேலஞ்சஸ் வரத்தான் செய்யும். அதை நீங்கள் கடந்து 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 வர்ற அளவுக்கு உங்கள் மனதில் வந்து பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? எது ஈஸியானது அப்படிங்கிறத விட எது மேன்மையானது உயர்வானது அப்படிங்கிறத நம்ம சிந்தித்து அதன்படி செயல்படுறதுக்கு முழு வைராக்கியத்தோடு ஈடுபடணும். சரிங்களா? அந்த விதத்துல இதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஒரு அசைன்மெண்ட்டு, ஒரு புத்தகத்தை படிக்கிறதுக்கான வாய்ப்பு. இல்லைன்னா சான்ஸே இல்லை. புக்கு படிக்கிறது இப்போ நம்ம ஒரு 400 பேர் இருக்கிறோன்னா அதில் ஒரு 4 பேர் 5 பேர் புக் படிக்கிறது இயல்பான விஷயமா இருக்கும். மற்றபடி இந்த புக்கை தொட்டு படிக்கிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது குதிரை கொம்பு தான். சரிங்களா? அப்படி பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர். அப்போ நாம இதற்கான வாய்ப்பு கிடைக்கிறப்ப அந்த வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்தி அதை நிறைவு செய்துட்டோம்னா நம்ம இந்த ஆசிரியர் பயிற்சி பண்றோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எஃபெக்டிவா இருக்கும். சரிங்களா? அந்த விதத்துல இப்போ நம்ம அந்த அசைன்மெண்ட் கொடுக்கறது, பாடல் பாடி எழுதி அனுப்புறது, குறிப்பா அந்த தியானம் நடத்துறது, இதுலெல்லாம் ஏதாவது கொஞ்சம் விடுபட்டு இருந்தது அப்படின்னா நீங்க முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து இந்த காலங்களில் அதை வந்து நிறைவு பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஓகே, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதற்கப்புறம் இறை ஆசிரியர்களுக்கு ஒரு நேரடி வகுப்பு வந்து திட்டமிடணும்னு அது ரொம்ப நாள் கனவுல இருக்கிற விஷயம். நாம் உங்களுக்கு அந்த தீட்சை கொடுக்கறது, அது கூட வந்து ஹீலிங் மெத்தட்ஸ் சிலது வந்து கற்றுக் கொடுக்கறதெல்லாம் நம்ம பிளான்ல இருக்கு. அது இந்த 6 மாதம் முடியறதுக்குள்ள அதை பற்றி உங்களுக்கு ஒரு அனௌன்ஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம எவ்வளோ ஆன்லைனில் பயிற்சி எடுத்தாலும் நேரடியாக ஒரு முறை நாம் வந்து வருஷத்திற்கு ஒரு முறை நேரடியாக சந்திக்கிறது அப்படிங்கிறத ஒரு பிளான் வந்து வச்சுக்கலாம். இயர்லி ஒன்ஸ் நம்ம எல்லா ஆசிரியர்களும் ஒன்றாக சந்திச்சு இன்னும் எப்படி நம்மை மேம்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத நேரடியாக இன்னும் பல ஆசிரியர்களுடைய சிந்தனை, தவம், தத்துவத்தோட நம்ம வந்து தெளிவு பெறணும். குறிப்பாக ஆசிரியர்களுக்குன்னு ஒரு பயிற்சி வந்து நேரடி பயிற்சி வருடத்திற்கு ஒரு முறை ஒரு 3 நாள் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து திட்டமிட்டுக்கலான்னு இருக்கிறோம். அதை பற்றி நான் இந்த மாதம் அடுத்த மாதத்துக்குள்ள உங்களுக்கு அதை பற்றி நம்ம நிச்சயமா ஷேர் பண்ணுறோம். சரிங்களா? ரைட் ரைட், சரி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. இப்போ நான் மெயினாக அந்த தண்டுவட சுத்தி பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிச்சயமாக ட்ரை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் யாருக்காவது டிஸ்டர்ப் இருந்தால் கூட நீங்கள் ஆசிரியராக இருக்கிறதால நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு அந்த இதை கொடுக்கலாம். சரிங்களா? பாசஸ் கொடுக்கறது, ஹீலிங் கொடுக்கறதெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியல. இப்போ உள்ள இருக்கிறவங்கள யாரையாவது இந்த கண்ணாடி பயிற்சி, தெய்வ பயிற்சி எல்லாம் ப்ராப்பராக பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கு வீட்டில் இருக்கிறவங்க வேற ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அந்த பாசஸ் மாதிரி ஏதாவது கொடுத்துட்டு இருக்கீங்களா? இப்படி யாராவது கொடுக்கறதுன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகே ஓகே, 2 பேர் 3 பேர். ஓகே, அதை நிச்சயமா நீங்க பயன்படுத்தணும். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் வந்து பாசஸ் கொடுக்கறது. அது நீங்க எல்லாரும் கண்ணாடி பயிற்சி, தெய்வ பயிற்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதால எனக்கு அடுத்த சனிக்கிழமை எனக்கு இதை பத்தி ஞாபகப்படுத்துங்க. நம்ம நிச்சயமா ஒரு டைம் பேசிடணும். இவங்க எல்லாரும் ஈஸியா வந்து பாசஸ் கொடுத்து நோயை குணப்படுத்த முடியும். இன்னும் செல்ஃப் ஹீலிங் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராக்டிஸ் இருக்கு. அதையும் இவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டோம்னா இன்னும் எஃபெக்டிவாக இவங்களுக்கு ஒரு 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 மருத்துவம் மாதிரி தான் அது. ஆக்சுவலாக ஹீலிங் அப்படிங்கிறது ஒரு மருத்துவம் தான், சரிங்களா? நம்மளோட ஆற்றலை இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு இணைச்சிக்கிட்டு அந்த நோயில் இருக்கிறவங்களுக்கு சக்தி கொடுக்கறது. எல்லா நோய்க்கும் அடிப்படை வந்து சக்தி பற்றாக்குறை தான். அப்போ அதை நம்ம கண்ணாடி பயிற்சி, தெய்வ பயிற்சியெல்லாம் செய்துட்டு நம்ம செய்யும்போது இன்னும் பவர்ஃபுல்லாக கொடுக்க முடியும். சாதாரணமாக நபர்கள் கொடுக்கறத விட ரொம்ப பவர்ஃபுல்லாக கொடுக்க முடியும். அது நம்ம அடுத்த இதில் வந்து அந்த ஹீலிங் கொடுக்குற மெத்தட்ஸ் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் டீச் பண்ணிடுவோம். ஆசிரியர்களுக்கு நிச்சயமாக அது தேவைப்படும். அது வந்து டைரக்ட் ஹீலிங்காக கொடுக்கலாம், டிஸ்டன்ஸ் ஹீலிங்காகவும் நீங்கள் வந்து கொடுக்க முடியும். இந்த ஹீலிங் மெத்தட்ஸை நம்ம அடுத்த வகுப்புல சிறப்பாக பார்ப்போம், சரிங்களா? இப்போதைக்கு நம்ம அந்த பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் முழுமையாக கவர் பண்ணுங்க. தண்டுவட சுத்தி ப்ராக்டிஸை நல்லா பண்ணுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு அந்த தண்டுவட சுத்தி கொடுக்கறத ட்ரை பண்ணி பாருங்க. நான் அடுத்த வாரம் ஹீலிங் கொடுக்குறேன், அதை பற்றியும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து நீங்கள் ரிசல்ட் சொல்லலாம், சரிங்களா? ஓகே, இவ்வளோ பேர் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது நீங்கள் அடுத்த வகுப்பு நான் சொல்கிறப்போ இன்னும் நீங்கள் பயப்படாமல் அதை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், சரிங்களா? சரி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரையும் வாழ்த்தி நாம் நிறைவு செய்வோம். அனைவரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் நோக்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கள் பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து பொறையுடைமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளம். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். அம்மா நிறைவு பண்ணிக்கலாமா?